திருப்பத்தூர் அருகே ஜலகாம்பாறையில் நீர்வீழ்ச்சி உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியில் கோடை காலத்தை தவிர மற்ற மாதங்களில் தண்ணீர் விழுந்த வண்ணம் இருக்கும். இதனால் மாவட்டத்தின் பிற பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் வந்து குளித்து செல்வார்கள். மேலும் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி ஏலகிரி மலைக்கு அருகில் உள்ளதால் ஏலகிரிக்கு சுற்றுலா வரும் தமிழகத்தின் பிற மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் பிற மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு வந்து குளித்து செல்வார்கள். இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களாக தண்ணீர் இன்றி ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியானது வறண்டு காணப்பட்டது. தற்போது கடந்த சில நாட்களாக திருப்பத்தூர் மாவட்டம் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் நேற்றிலிருந்து ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் கொட்டுகிறது. இதனை அறிந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு வந்து குளித்து மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் நீர்வீழ்ச்சி அருகில் உள்ள கோவில்களில் சென்று வழிபட்டனர். ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் விழத் தொடங்கியதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் தற்காலிக கடைகள் தொடங்கிவிட்டன. இந்நிலையில் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏலகிரி மலை தமிழ்நாட்டின் சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்போது கோடை விடுமுறை மற்றும் வார விடுமுறை காரணமாக நேற்று முன்தினம் சனிக்கிழமை கொட்டும் மழையில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் அங்குள்ள தங்கும் விடுதிகளில் தங்கி அனைத்து சுற்றுலா தலங்களையும் சுற்றி பார்த்து பொழுதுபோக்கினர். கடந்த 2 நாட்களாக ஏலகிரி மலைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக இருந்தது. அவர்கள் பூங்காவிற்கு செல்ல நீண்ட வரிசையில் நின்று டிக்கெட் வாங்கிச் சென்றனர். படகு சவாரி செய்யும் நீண்ட வரிசையில் நின்று படகு சவாரி செய்து குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். இதனால் ஏலகிரி மலை தற்போது களை கட்டி வருகிறது.